குழந்தை பிறந்தது வந்து 16/4/2024ங்க. காலையில் 10 மணி 5 நிமிஷங்க. திருப்பூரில் பிறந்திருக்கு. நட்சத்திரம் வந்து பூசம் 2ஆம் பாதம், ராசி வந்து கடகம், லக்கணம் வந்து மிதுனம். தசா இருப்பு வந்து சனி திசையில் வந்து 15 வருஷம் 1 மாதம் 5 நாளுங்க. இப்போ வந்து சனி திசையில் புதன் புத்தி 19/11/2024 வரைக்குங்க. இந்த பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து மிதுன லக்கணம், லக்கணம் வந்து 64.35 இருக்குது. கடகத்தில் சந்திரன் 96.55 இருக்குது. கேது உங்களுக்கு வந்து கன்னியில் 171.03 இருக்குது. கும்பத்தில் சனி 321.02 இருக்குது. அதே கும்பத்தில் 324.37 செவ்வாய் இருக்குது. மீனத்தில் சுக்கிரன் 349.25 இருக்குது. மீனத்திலே ராகு 351.03 இருக்குது. புதன் வக்கரமாக 355.14 மீனத்திலே இருக்குது. அப்புறம் வந்து சூரியன் வந்து 022 இருக்குது. குரு வந்து 26 28 இருக்குது. இதெல்லாம் வந்து மேஷத்தில் இருக்குது. மேஷத்தில் நான் வந்து அது போடாம விட்ருக்கேன், அது போட்டுக்கோங்க. சூரியன் வந்து 02.29, குரு 26.28. மேசத்தில் நான் அந்த கோல் போடலைங்க, அது ஞாபகமாக நீங்கள் போட்டுக்கோங்க. இனி அடுத்ததை பார்க்கலாங்க.